ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, தேனி கானாவிலக்கு பெரிய ஆஸ்பத்திரிக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னா, தங்கச்சிக்கு குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சுங்க. அத்தை உட்காந்துருக்காங்க பாருங்கள். குழந்தைய பார்க்குறதுக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அத்தை பையன், நான், தங்கச்சி எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் உள்ளே கூப்பிடவே இல்லை. குழந்த பிறந்து காலையில் எட்டு மணிக்கு மேலே குழந்த பிறந்துருச்சுங்க. எட்டு டு எட்டரை கூட குழந்த பிறந்துருச்சு. இப்போ மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் குழந்தைய பார்க்க விடலை. சித்தி மட்டும்தான் உள்ளே இருக்காங்க. இப்போ இங்கே முன்னாடி உட்காந்துருக்கிறவங்க எல்லாரையுமே வெளியில் போக சொல்லி அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் அப்படியே வெளியில் கிளம்பிட்டோங்க. முன்னாடி போய் உக்காரலாம் அப்படின்னு வெளியில் வந்துட்டோம். உள்ளே இருந்து எல்லாருமே அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். வெளியில் அந்த பேக் கொண்டு வந்த பேக் இதெல்லாம் பார்க்குறதுக்கு மட்டும் ஒரு ஆள் உள்ளே உட்கார வச்சு உட்கார சொல்லிவிட்டு மற்றவங்க எல்லாரையுமே வெளியே அனுப்பிச்சி விட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து அலௌன்ஸ் பண்ணாங்க, அணுக்கூடு இருக்கிறவங்க வாங்க அப்படின்னவும் நான் தங்கச்சி உள்ளே போனோம். வந்து குழந்தைய பார்க்குறோம் பாருங்க, எவ்வளோ க்யூட் அழகாக இருக்குன்னு. என்ன குழந்தைன்னா ஆண் குழந்தை தாங்க. தங்கச்சிக்கு சுகப்பிரசவம் தான் ஆச்சு. ஆரோக்கியமாக ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க. எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கான்னு குட்டி பையன். இந்த கையில் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து குழந்தைய வந்து யாரும் வெளியாளுக தூக்கிட்டு போக முடியாதுங்க. நாங்கள் நின்றுருக்கோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து கொஞ்சம் தள்ளி போனால் கூட ஒரு மாதிரி சவுண்டு வருமா. அதனால் இங்கேயே தான் நிற்கணும், அதுக்கு அங்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நின்று பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அத்தை வந்து எங்கள் அத்தை பையனை கூப்பிட போயிருக்காங்க. நான், தங்கச்சி, சித்தி மூணு பேர் உள்ளே இருக்கோம் பாருங்கள். மற்றவங்க எல்லாருமே நைட்டு இருந்தாங்க. குழந்த பிறக்க லேட்டாகவும் அவங்க கிளம்பிட்டாங்க. இன்னும் எல்லாருமே மதியத்துக்கு மேலே சாயந்தரமாக தாங்க வந்து பார்ப்பாங்க. எங்கள் அத்தை பொண்ணுங்க எல்லாருமேவும் இன்னும் எல்லாம் சாயந்தரம் தான் வருவாங்க, சொந்தக்காரவங்க எல்லாருமேவும். காலைல எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரேகையெல்லாம் எடுத்து வச்சு இது பண்ணுவாங்க போல இருக்கு, குழந்தை வந்து மாறாமல் இருக்கிறதுக்காக. எனக்கு சரியாக தெரியலைங்க, ஜிஹெச்சில் என்ன ப்ரொசீஜர் இருக்குதுன்னு தெரியல. அந்த குழந்தையோட வெயிட்டு, அம்மா பேர், எத்தனாந்தேதி பிறந்தது எல்லாமே எழுதி இன்னொரு கையில் கட்டி விட்டுருக்காங்க பாருங்கள். இப்போ தம்பி வந்துட்டாப்புல, நான் தான் கொடுத்தேன். எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள் குழந்தைய வாங்கும்போது. இது எல்லாமே ஒரு ஞாபகார்த்தமாக மெமரிஸ் தாங்க இது எல்லாமேவும். இந்த வீடியோ பார்க்கும்போதெல்லாம் தம்பிக்கு ஒரு ஞாபகம் வரும் இல்லையா, அதுக்காக வேண்டி தான் நம்ம குழந்தைய ஃபஸ்ட் டைமாக தூக்குறோம் அப்படின்னு பாருங்கள். தூக்கு தூக்குனாப்புல, ஆனால் தூக்க தெரியல, மறுபடியும் கொடுத்துட்டாப்புல. நான் சரி தூக்க சொல்லி மறுபடியும் கொடுத்தேன்.
பிடிக்க தெரியல, ஃபஸ்ட் டைமாக தூக்குறாப்புல இல்லை குழந்தைய, அதனால் தூக்க தெரியல. முத்தம் கொடுக்குறாப்புல பாருங்கள், எவ்வளோ ஒரு சந்தோஷம்னு. இதெல்லாம் நம்ம தான் அனுபவ அனுபவிக்க முடியல நம்ம குழந்தைய. சரி, இவங்களுக்காவது ஒரு வாய்ப்பு கிடைக்கிதுல்ல. என் பசங்களாம் பிறக்கும் பிறக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃபோனே இல்லைங்க அப்போயெல்லாம். இந்த டச்சு ஃபோனெல்லாம் இல்லை அந்த அளவுக்கா, இந்த நார்மல் பட்டன் ஃபோனு அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. இப்போ எங்கள் அத்தைகிட்ட கொடுக்க சொல்லி எங்கள் அத்தை தூக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா குழந்தைய வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறது அப்படி இப்படி நிறைய பண்ணுறாங்க. நாங்களாம் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலைங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு அழகாக. பசி வேறு எடுத்துருச்சு. பாருங்க, கை காலெல்லாம் நல்லா நீள நீளமாக இருக்குது விரல். அவங்க அம்மாவும் ஹைட்டு அப்பாவும் ஹைட்டு, நல்லா வளர்த்தி அவங்கெல்லாம். கலரு மாப்பிள்ளையும் நல்லா கலரான மாப்பிள்ளை தான் பாருங்கள், நல்லா இருக்கு. குழந்தைகள் இப்போ எல்லாம் மிஸ் எங்கேயுமே யாருமே வெளியாளுக தூக்கிட்டு போக முடியாதுங்க. நல்லா பாதுகாப்பாக நல்லா பார்த்துக்கிறாங்க ஜிஹெச்சில். பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வந்து பெட்ஷீட்டு நைட்டி எல்லாமே தங்கச்சிக்கு மாற்றுறதுக்காக இப்போ டெலிவரி வார்டுலேருந்து ரூமுக்கு கொண்டு வந்து கூப்பிட்டு வந்துட்டாங்களாம் தங்கச்சியை. எல்லாம் வாங்கிட்டு போனாங்க பாருங்கள். இந்த பொண்ணு உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க போடியிலேருந்து வந்திருக்காங்க. இந்த பொண்ணுக்கு எட்டு மாதம்தான் ஆகுதாங்க. எட்டு மாதத்துலேயே நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா கவனித்து பார்க்குறாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நல்லா கவனித்து பார்க்குறாங்க ஜிஹெச்சில் கானாவளத்தில். தேனி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இங்கே தாங்க வராங்க. நல்லா நல்லா பார்க்குறாங்க. பார்த்திங்கன்னா கர்ப்பிணி தாய்மார்களுக்கு வந்து என்னென்ன பொருள் நலத்திட்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது பொருள் என்னென்ன பொருள்னு இது கொடுக்குறாங்க. ஆனால் என்னென்ன பொருள்னு தெரியலங்க. தங்கச்சிக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அது தனியாக ஒரு நாள் வீடியோ போடுறேங்க. டெலிவரிக்கு முன்னாடி மேலே இருக்கிறது, டெலிவரிக்கு அப்புறம் கீழே இருக்கிற பொருள்னு நினைக்கிறேன். தங்கச்சிக்கு பார்த்திங்கன்னா ஏழு மாதத்துல வளைகாப்பெல்லாம் இங்கே கானாவளக்கில் போட்டு விட்ருக்காங்க. காட்டன் சேலை, நூல் சேலை தான் கொடுத்தாங்களாங்க. நல்லா இருந்துச்சாம் சேலையெல்லாம். ரொம்ப நேரம் தங்கச்சியை பார்க்க முடியல, பார்க்கலான்னு உட்காந்துக்கிட்டு இருந்தோம். ரொம்ப லேட்டாகவும் சரி அப்படின்னு அத்தை சரி நான் பின்னாடி வெளி கூப்பிட்டு போய் ஜன்னல் வழியாக காமிக்கிறேன்னு அத்தை கூப்பிட்டு போனாங்க. நானும் தங்கச்சி அத்தை மூணு பேர் போனோம். போய் பார்த்துட்டு அப்படியே நான் கிளம்பிட்டேங்க. ஏன்னா ரொம்ப நேரமாகுதா, அங்கே உள்ளேயெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்க்க லேட் ஆகும் அப்படின்னு சொல்லவும் நான் ஜன்னல் வழியாக தங்கச்சியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இன்னொரு நாள் வீட்டுக்கு வரோம் வர்றேன் அப்படின்னு. மூணு நார்மல் டெலிவரினால மூணு நாள் அனுப்பிச்சிருவாங்க. அதனால் நம்ம வீட்டில் போய் பார்த்துக்கறலான்னு வந்துட்டேங்க. குழந்தையும் அம்மாவும் நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஜன்னல் வழியாக பார்த்துட்டு கிளம்பியாச்சுங்க.
பாய், நன்றி, வணக்கம்.